நம்ம ரோபோ ட்ரேடிங் எதில் நடக்குது? ராயல் கியூவில் நடக்குது. ராயல் கியூ ஓப்பன் பண்ணிக்கலாம். ராயல் கியூ ஓப்பன் பண்ணால் முதல்ல என்ன தெரியும்? ஹோம் தெரியும்.
ஹோம் தெரியும்.
ஹோமில் நமக்கு வேலை கிடையாது, ஸ்ட்ராட்டஜியில் தான் வேலை. ஸ்ட்ராட்டஜியில் நம்ம எதில் ட்ரேட் பண்ணுறோம்? ஸ்பாட்லையா? கிடையாது. ஸ்பாட்னா என்ன? பொருளை வாங்கி அப்படியே வச்சுக்கிறது. எப்போ நம்ம சொல்கிற விலை போகுதோ அப்போ வாங்கிக்கிறது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம ஃப்யூச்சர் கான்ட்ராக்டில் பண்ணுறோம்.
ஃப்யூச்சர் ட்ரேட்.
கான்ட்ராக்ட்னா என்ன? நான் இந்த விலை வந்தால் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட் வச்சுக்கிறது. ஓகேவா? அப்போ கான்ட்ராக்டில் பண்ணுறதுனால என்ன ஆகும்? நமக்கு சீக்கிரம் வந்து சேல் ஆகும், கன்ஃபார்ம் கொடுத்துறோம். நாம் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறோம்? மூவிங் ஆவரேஜ் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணோம்? சர்ச் பட்டன் கொடுக்கணும். அடுத்து ஆல் காயினை தொடணும். ஆல் காயினில் நாம் என்ன இப்போ இதில் பண்ணுறோம்? யூஎஸ்டிடியில் பண்ணுறோம். 24 ஹவர்ஸ் சேஞ்சஸ் கொடுத்தோம்னா டாப்பில் இருக்கிறதெல்லாம் க்ரீனாக வரும், லூசர் எல்லாம் ரெட்டாக வரும். இதிலே நம்ம ட்ரெண்ட் என்னன்றதை பார்த்துக்கலாம். ஓகேவா? நிறைய க்ரீன் இருந்து கொஞ்சோண்டு ரெட்டில் இருந்ததுன்னா அப் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டுன்னு அர்த்தம். ஓகேவா? அதை பாரு, இந்த இதில் இருந்து பாரு, பிட்காயின்லேருந்து பாரு, எல்லாம் கொஞ்சோண்டு இருக்குது. ஆனால் க்ரீன் நிறைய இருக்கா? இது பாரு, REI அப்படின்ற ஒரு காயின் 62% ப்ராஃபிட்டில் இருக்குது. மீம் 5 அப்படின்ற ஒரு காயின் 28% இருக்குது. இந்த 60 20 பை செல் நடந்துட்டு இருக்காது.
எதுக்கு இது க்ரீன் ஆகுது?
க்ரீன்னா பை நடக்குது, ரெட்டுனா செல் நடக்குது.
ஓகே.
ஓகேவா? இந்த $20 விட்டுடணும், இந்த 12 போகணும். இந்த OBOL அப்படின்ற காயினை தொட்டோம்னா நம்ம இப்போ என்ன பார்க்கணும்? 4 ஹவர் கேண்டிலில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். 4 ஹவர் கேண்டிலில் இதுதான் moving average. Moving average 4 hour கேண்டிலில் என்ன பண்ணுது? இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது மூவிங் ஆவரேஜ் 7. ஓகேவா? இந்த பிங்க் கலரில் இருக்கிறது மூவிங் ஆவரேஜ் 25.
ஆ
இந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, பர்பிள், அது மூவிங் ஆவரேஜ் 99. ஏற்கனவே என்ன பண்ணிடுச்சு? 4th hour கேண்டிலில் மூவிங் ஆவரேஜ் 99 கிராஸ் பண்ணிடுச்சு. அதுவே ஒரு கோல்டன் கிராஸ் தான்.
ஆ
ஓகேவா? கிராஸ் பண்ணி மேலே போச்சுன்னா கோல்டன் கிராஸு, கிராஸ் பண்ணி கீழே வந்தால் டெத் கிராஸு.
ஆ ஆ
இதுக்கப்புறம் ஏதாவது கன்ஃபர்மேஷனுக்கு என்ன பண்ணிக்கலாம்? இந்த இடத்துல பார்த்துக்கலாம். 15 மினிட்ஸ் ஸ்ட்ராங் பை இருக்கா, ஸ்ட்ராங் பை இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி 1 ஹவரில் ஸ்ட்ராங் பை இருக்கான்னு பார்க்கணும். 4 ஹவரில் ஸ்ட்ராங் பை இருக்கான்னு பார்க்கணும். 1 ஹவர் 4 ஹவரில் ஸ்ட்ராங் பை இருக்குது. அப்போ தாராளமாக இதில் என்ன பண்ணலாம்? ஆர்டர் போடலாம். எதுக்கு ஒரு முறை 1 ஹவர் பார்த்துக்கணும். 1 ஹவர் பார்த்தாலும் இங்கே பாரு, இது எல்லாமே 100 கட் பண்ணிடுச்சு, 25 கட் பண்ணிடுச்சு.
ஆ
முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆல் டைம் ஹையில் இருக்கான்றதை ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். என்ன ஆகுன்னா, நம்ம இந்த காயின் இருக்குல்ல, இந்த ரெட்டு இருக்குல்ல, இது இதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
ஐயா இதான் சாப்பிடு. ஏய் ஏன்?
ஆல் டைம் ஹையில் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
சரி சரிம்மா.
இருந்ததுன்னா திரும்ப டவுன் போகும். ஓகேவா? ஆல் டைம் ஹையில் ரொம்ப விலை உச்சத்தில் இருக்கிறது என்ன ஆகும்? கீழே தான் இறங்கும். அப்போ இதை க்ரியேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? க்ரியேட் கொடுக்கணும், அண்டர்ஸ்டாண்டு கொடுக்கணும், ட்ரேட் செட்டிங் போகணும், மேனுவலி க்ரியேட்டு, சூஸ் ஸ்ட்ராட்டஜி. ஏற்கனவே நம்ம ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணி வச்சுருக்கோம், அதை கொடுத்துடணும். எப்பயுமே என்ன பண்ணோம்? இது நம்மளோட டாலர் கணக்கு எவ்வளோன்றதுக்கு ஏற்ற மாதிரி $14 14 மார்ஜின் கால் வச்சுருக்கிறோம். இப்போ 14 + 1 15. இப்போ 15க்கு நம்மக்கிட்ட இருக்கிற காயினை செலக்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குது? $400 இருக்குது. $400 டிவைடட் பை 15 போட்டோம்னா என்ன வரும்? $26 நம்ம வந்து வைக்கலாம். ஓகேவா?
அப்போ இந்த இடத்துல $26 வர மாதிரி கணக்கு பண்ணிக்கணும். இப்போ ஒரு 100 போட்டால் எவ்வளோ வருது? 12 வருது. ஓகேவா? 150 போட்டால் 18 வருது. ஒரு 200 போட்டோம்னா 24 வருது. இதுக்கேற்ற மாதிரி வச்சுக்க வேண்டியது தான். மார்ஜின் கால் எவ்வளோ கொடுக்கணும்? 10. 10 மார்ஜின் கால் கொடுத்தோடனே அது இது மாதிரி கொடுக்குறேன், உனக்கு ஃபீஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஓகே கொடுத்தோம். அடுத்து ஏற்கனவே நம்ம ஸ்ட்ராட்டஜி செட்டிங்ஸ்லாம் போட்டோம். 1% ப்ராஃபிட் கொடுத்துருக்குறோம். மார்ஜின் கான்ஃபிகரேஷன் ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? சேவ் கொடுக்க போகிறோம். கன்ஃபார்ம் கொடுத்துட்டு ஆக்டிவேட் கொடுத்தோம்னா ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் ரெடி ஆகிடுச்சு. உடனே ஒரு பை அலாரம் அடிக்கும். டடடன் வந்துடுச்சா? பை, நான் இவ்வளோ தூரம் உனக்கு பை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா?
ஆ.
ஸோ ஃபர்தராக இது என்ன பண்ணும்? தொடர்ந்து பை பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்போ நம்ம செட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கிறோம் பார்த்தியா, 1% இருக்கு இல்லையா, இந்த 1% ப்ராஃபிட் கிடச்சின்னா, ஆவரேஜாக கிடச்சின்னா இது என்ன பண்ணிட்டோம்? காலை க்ளோஸ் பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இந்த நோட்டிஃபிகேஷனில் போனோம்னா தெரியும். தெரியுதா பாப்பா? நோட்டிஃபிகேஷன் இந்த ஒரு ஆர்டரில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம முடிஞ்சதில் ஒரு ஆர்டரு, அந்த ஆர்டரோட நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துருக்குது பாரு. ப்ராஃபிட் பர்சன்டேஜ் 0.748 இந்த பர்சன்டேஜில் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கு.
0.
ஓகேவா? Thank you. அடுத்த பை அடிச்சிச்சு பாரு. அப்படியே பை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆவரேஜ் ஆகிற வரைக்கும் பை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே.